பாகிஸ்தான் சொன்ன இடத்துக்கே சென்று சம்பவம் செய்த மோடி, மகிழ்ச்சியில் துள்ளி குதித்த வீரர்கள். அம்பலமானது பாகிஸ்தானுடைய பொய்முகம். இனி சர்வதேச சமூகம் பாகிஸ்தானை நம்புமா? பொய் சொல்லலாம், ஆனா ஒரு அளவா சொல்லணும். பொய் சொல்றோமே, நாளைக்கு உண்மை வெளிப்பட்டு விட்டால் நம் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தன்மையானது உலக நாடுகளுக்கு வருமா அப்படின்னு பார்த்து தான் பேசணும். உளவியல் ரீதியாக ஒரு போரை தொடுக்கிறோம் அப்படின்றதுக்காக உண்மைக்கு புறம்பாக வண்டி வண்டியாக பொய் சொன்னா இப்படிதான் பொய் சொன்ன ரெண்டே நாள்ல அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கணும் பாகிஸ்தான்காரன். அப்படி ஒரு தரமான சம்பவத்தை தான் நம்ம மோடி செஞ்சிருக்கிறாருங்க. அந்த காட்சிகளை நீங்க பார்த்துட்டு வாங்க. பாகிஸ்தானுடைய பொய்களை போட்டு உடைக்கலாம். மோடி செஞ்ச தரமான சம்பவத்தை நான் உங்களுக்கு விளக்குகின்றேன்.
भारत माता की, भारत माता की, भारत माता की।
நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் ஆதம்பூர் போயிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இன்னும் கூட போர் சூழல் தான் இருக்குது. போர் நிறுத்தத்துக்கு நாம ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிராக நாம் எடுத்த எந்த நடவடிக்கையும் இன்னும் நாம திரும்ப பெறவே இல்லை. அது சிந்து நதி நீர் ஒப்பந்தமா இருந்தாலும் சரி, எல்லையில படைகளை வாபஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, தொழிலுக்கு நாம தடை விதித்திருந்தோம் அந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, வாகா எல்லை மூடினதா இருந்தாலும் சரி, பாகிஸ்தானுடைய பாஸ்போர்ட்டுகள் நம்ம நாட்டில் இனி செல்லாது. இனி தூதரக அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்குள்ள அனுமதி இல்லை. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்தோம். அவையெல்லாம் இன்னும் நடைமுறையில் இருக்கிறது. அதனால இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் சூழல் இருக்கின்ற இந்த தருணத்துல எல்லைக்கு போயிருக்கின்றார் நம்ம மோடி. எதற்காக எல்லைக்கு போயிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாகிஸ்தான்காரன் சொன்னா இந்தியாவினுடைய ஆதம் போர் விமானப்படை தளத்தை உடைச்சு நொறுக்கிட்டுமே, இனி இந்தியாவுக்கு அது பயன்படவே பயன்படாது, அங்க இருக்கக்கூடிய போர் விமானங்கள் நாசம். அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானுடைய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய ரஷ்யாவிடமிருந்து வாங்கின S-400லாம் அடிச்சு உடைச்சிட்டுமே, இனி பஞ்சாபுக்கு பக்கத்துல இந்தியாவுக்கு விமானப்படை தளமே இல்லை அப்படின்னு சொன்னான். பாகிஸ்தான்காரன் சொன்ன பொய்யானது ரெண்டே நாள்ல அம்பலமாயிருக்குது. நம்ம மோடி அவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆன உடனே பாகிஸ்தானுடைய பொய்யை சர்வதேச சமூகத்துக்கு அம்பலப்படுத்தும் விதமாக ஆதம்பூர் விமானப்படை தளத்துக்கு போனாரு. வீரர்கள் அவரை எப்படி வரவேற்றார்கள் என்ற காட்சியை நீங்க பார்த்திருக்கலாம். அதற்கு பிறகு இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோ எதை உணர்த்துகிறது? பாகிஸ்தானுடைய பொய். என்ன பொய்? நாங்க ஆதம்பூர் விமான நிலையத்தை அடிச்சு உடைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னவன் இன்னைக்கு ஒரு பிரதமர் போய் ஆதம்பூர் விமான நிலையத்துல இறங்கி வீரர்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு தரமா இருக்குது. அப்போ விமானப்படை தளத்தை அவன் கையே வைக்கல அப்படின்னு நல்லா தெரியுது. அவனுடைய எல்லா ஏவுகணைகளும் பஞ்சாப் எல்லையிலேயே தூள் தூள் ஆக்கப்பட்டது அப்படின்னு நமக்கு புரிகிறது. இரண்டாவது, இந்த புகைப்படமானது நமக்கு என்ன உணர்த்துகிறது அப்படின்னு பார்க்கும்போது, ரஷ்யாவிடம் வாங்கின S-400 அது பக்கத்துல நின்னுக்கிட்டு தான் நம்ம மோடி அவர்களே பேசுறாரு. அதனால பாகிஸ்தான்காரன் S-400 தொட்டு கூட பார்க்கல. அதனால பாகிஸ்தான் சொன்னது அத்தனையும் பொய். சரி, நம்ம மோடி அவர்கள் ஆதம்பூர் விமான நிலையத்துல போய் பாகிஸ்தான் பொய்யை அம்பலப்படுத்தினது மட்டும் கிடையாது. எந்த ஒரு நாட்டினுடைய அதிபராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, போர் சூழல் பதட்டமா இருக்கின்ற தருணத்துல எல்லைக்கு போக மாட்டாங்க. ராணுவ படை தளபதி போறதே பெரிய விஷயம். ஆனாலும் பாகிஸ்தான்காரனை என்னைக்குமே நம்ப முடியாது. அவன் புத்திய எப்பவுமே காட்டிக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நிறுத்த ஒப்பந்தமானது 10ஆம் தேதி 5 மணிக்கே வந்து முடிவாகிடுச்சு. ஆனாலும் இரவு 8 மணி வரைக்கும் தாக்குதல் தொடுத்து கொண்டுதான் இருந்தான், ட்ரோன் மூலமாக, ஏவுகணை மூலமாக, சிறிய ரக பீரங்கி மூலமாக. அதனால பாகிஸ்தான்காரனை நம்ம நம்பவே முடியாது. ஆனாலும் வீரர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை காரணமாக நம்ம மோடி அவர்கள் ஆதம்பூருடைய விமானப்படை தளத்துக்கு போனாரு. போனதுனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய பொய் அம்பலமாச்சு. ஆனாலும் போர் சூழலில் இருக்கக்கூடிய நம்ம வீரர்களுக்கு உற்சாகம் பிறந்து விட்டது. ஒருவேளை மன அழுத்தத்தில் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மன அழுத்தமானது பிரதமரே வந்து அவங்களிடத்தில் நலம் விசாரிக்கின்ற போதும், எப்படிப்பா இருக்குது எல்லை அப்படின்னு நிலைமையை நேரடியாக கண்காணிக்கின்ற போதும் வீரர்களுக்கு எவ்வளவு உற்சாகமா இருக்கும். தன் உயிரை விட நாட்டினுடைய பாதுகாப்பு தான் முக்கியம் என்று ஒரு பிரதமரே வந்திருக்கிறார்னா அங்க இருக்கக்கூடிய வீரர்களுக்கு எந்த அளவுக்கு தெம்பு பிறக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை மற்ற நாட்டினுடைய அதிபரோ பிரதமரோ செய்வது கிடையாது. ஏன் பாகிஸ்தான் கூட தான் இப்போ போர்ல ஈடுபட்டது. அந்த நாட்டு பிரதமர் எங்க இருக்கிறாரு? சவுதியில் இருப்பாரு, அப்படி இல்லைன்னா அமெரிக்காவில் இருப்பார். அங்க போயிட்டு இந்தியாவுக்கு எதிராக எதனா பண்ண முடியுமா? அந்த பாவிங்க மொத்தமா நாசம் பண்ணிட்டானுங்க, பணம் ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்னு தான் கேட்க போயிருப்பான். என்னடா அது, நம்ம பகுதியிலிருந்து ஏகப்பட்ட பேர் உயிரிழந்து விட்டார்கள். அப்படி உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தணும். எல்லையில் இருக்கக்கூடிய வீரர்கள் சோர்ந்து போயிருப்பாங்க, அவங்களுக்கு போய் நம்பிக்கை ஊட்டணும். அதை தான் செய்வானா? செய்ய மாட்டான்.
ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ராணுவ படை தளபதி இருக்கான் இல்லையா, அசீம் முனீர், அவன் விடவே மாட்டான். டேய், ஏதோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி பாகிஸ்தான்ல பிரதமர் என்று இருந்துட்டு போங்கடான்னா ராணுவ வீரர்கள்லாம் சந்திக்கிறீங்களா, இப்பேற்பட்ட பெரிய அரசியலாம் பண்றீங்களா, அப்புறம் தளபதியாக நான் ஏன்டா இருக்கணும் அப்படின்னு வந்து அசீம் முனீர் கேட்பான். அதனால நேரடியாக ஆட்சியை பிடிக்கணும்னா, அதனால ராணுவமாச்சு ராணுவ ஜெனரல் ஆச்சு, நாம பாட்டுன்னு நம்முடைய பிசினஸை பார்ப்போம் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் ஓட்டம் எடுக்கின்றான். ஆனா நம்ம மோடி அவர்கள் ஆதம்பூர்னுடைய விமானப்படை தளத்துக்கு போனாரு, வீரர்கள் மத்தியில பேசினாரு. நாம எத்தனையோ நவீனமான ஆயுதங்களை வாங்கியிருக்கலாம், நம்மளே உற்பத்தி பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு எதிரிக்கு முன்பாக அந்த ஆயுதத்தை சரியா பயன்படுத்தினா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். நம்ம வீரர்கிட்ட உறுதி இருந்தது, நம்ம வீரர்கிட்ட உறுதி இருந்தது, துணிச்சல் இருந்தது, அச்சமில்லாத தன்மை இருந்தது. அதன் காரணமாகத்தான் நம்ம கிட்ட இருந்த ஆயுதங்கள் சிறப்பாக இயக்கப்பட்டது. அதன் காரணமாகத்தான் பாகிஸ்தானுக்கு பாடம் கட்டணும் அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் அங்க போய் பேசியிருக்கின்றார். நாம் ஒரு லட்சுமண ரேகைய போட்டிருக்கோம். அந்த ரேகையை கடந்தால் பாகிஸ்தானுக்கோ இல்ல பக்கத்து நாட்டுக்கோ என்ன நடக்கும் என்பதை நம்ம வீரர்கள் துணிச்சலுடன் நிரூபித்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான்காரனுக்கே தெரியல அவனுடைய இதயத்தை நாம எப்படி துளைத்தோம் என்று. ஆனா நம்முடைய வீரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விழிப்புடன் இருந்தாங்க. எந்த தருணத்திலும் சரி பாகிஸ்தானுடைய பதிலடியானது நம்ம நாட்டுக்கு சேதாரத்தை ஏற்படுத்தவில்லை. அவ்வளவு சிறப்புடன் வந்து நம்மளை கண்காணித்தாங்க, காப்பாத்தினாங்க. உங்களை மாதிரியான காவல் தெய்வங்கள் தான் நாங்க நிம்மதியா உறங்குவதற்கான ஒரு வாய்ப்பை தந்தது. இந்தியாவினுடைய திறன் என்ன என்பதை பற்றி பாகிஸ்தான் புரிந்து கொண்டிருக்கும். பாகிஸ்தான் இனிமே தீவிரவாதத்தை ஆதரித்தாலும் சரி, தீவிரவாதத்தை இந்தியாவுக்குள்ள உள்ள இறக்கினாலும் சரி, இப்ப பார்த்தது வெறுமனே முன்னோட்ட காட்சிகள் தான். பின்னாடி தரமான சம்பவம் இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் நம்பிக்கைக்குரிய ஒரு நாடாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால் முற்றிலும் பயங்கரவாதத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் இனிமே இந்த லட்சுமண ரேகையை தாண்டி வராதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அங்கேயும் போய் பேசினாரு. நம்முடைய இலக்குகள் வெவ்வேறானவை இல்லை, ஒரே இலக்கு தான், நாட்டை காப்பாற்றணும் அப்படின்றது மட்டும்தான் அப்படின்னு அங்க இருக்கின்ற ராணுவ வீரர்களை போய் சந்தித்து சூழ்நிலை எப்படி இருந்தது, எப்படி கையாண்டீங்க, இன்னும் பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணுவான், நம்ம என்ன பண்ணணும், ஏன் எல்லையிலிருந்து இன்னும் படைகளை நாம திரும்ப பெறல, ஏன் எல்லையிலே வச்சிருக்கோம், பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கின்ற போது படைகளை பின்வாங்க வேண்டும் என்று சொன்னமே, ஏன் பின்வாங்கல, எல்லா விஷயத்தையும் ராணுவ வீரர்கிட்ட வந்து மோடி அவர்கள் பகிர்ந்து கொண்டாரு. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் தோல்லாம் தட்டி கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்துல பாகிஸ்தான்காரன் சொன்னா நீ ஆதம்பூர் வந்து பாடுறா, அங்க விமானப்படை தலைமையிலன்னு சொன்னா அங்க போய் உலகத்துக்கு வந்து பாகிஸ்தானுடைய பொய்யை அம்பலப்படுத்தியிருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானுடைய துணை பிரதமராக இருக்கக்கூடிய இஸ்கார் தார் சர்வதேச ஊடகத்துக்கு நேத்து பேட்டி அளித்திருக்கின்றார். அந்த பேட்டியில என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு இவ்வளோ சேதாரம் ஏற்பட்டிருக்கிறதே, இந்த சேதாரம் உங்களால தடுக்க முடியாம போனதுக்கு என்ன காரணம்? இந்தியா உங்க மீது போர் தொடுக்காது என்று நினைச்சீங்களா? இல்ல இந்தியாவுடைய தாக்குதலானது பாகிஸ்தானுக்குள்ள இவ்வளவு தொலைவு வராதுன்னு நினைச்சீங்களா? இல்ல உங்ககிட்ட இந்தியாவுடைய ஆயுதங்களை தடுப்பதற்கான வழிமுறைகள் இல்லையா, ஆயுதங்கள் இல்லையா? ஏன் பாகிஸ்தானுக்கு இவ்வளோ பெரிய சேதாரம் ஏற்பட்டது? இந்த சேதாரத்தை பார்த்த பிறகுதான் இந்தியா மீது அணுகுண்டு வீசலாம் என்று நீங்க நினைச்சிருந்தீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு செய்தியாளர் கேட்டாங்க. அதுக்கு பாகிஸ்தானுடைய துணை பிரதமரும் செய்தி தொடர்பாளரும் இஸ்காக் தார் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஏவுகணைகளும் விமான தாக்குதலையும் நாங்க முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏயா முறியடிச்சதா இவ்வளவு பெரிய சேதாரத்தை உண்டாக்கி இருக்குது? ஒருவேளை பாகிஸ்தான் முறியடிக்கவில்லை என்றால் பாகிஸ்தானே இருந்திருக்காது போல் இருக்குதே அப்படின்ற எண்ணம் தான் நமக்குள்ள இருக்குது. அது மட்டும் கிடையாது, ரஃபேல சுட்டு வீழ்த்திட்டீங்கன்னு சொன்னீங்களே உண்மைதானா அப்படின்னு சொல்லுகின்ற போது பாகிஸ்தான் இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்குது, ரஃபேல நாங்க சுட்டு வீழ்த்தல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஒத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா? இந்தியா ரெண்டே ரெண்டு ஆதாரத்தை மட்டும்தான் கேட்டது. ஒன்னு, சுட்டு வீழ்த்தப்பட்ட பாகங்கள் எங்கே? இரண்டாவது, அந்த ரஃபேல் விமானத்தை ஓட்டிக்கிட்டு வந்த விமானி எங்கே? எங்க விமானிகள் மொத்த பேரும் எங்க நாட்டில் இருக்கின்ற போது எந்த விமானத்தை நீங்க சுட்டு வீழ்த்துனீங்க? பாகிஸ்தான் மேல பறந்து குண்டு வீசிய ஏவுகணை வீசிய எல்லா விமானங்களும் சரியா வந்து தரையிறங்கின பிறகு நீங்க எதை வந்து சுட்டு வீழ்த்துனீங்க? சுகோய் M30யா இல்ல எஸ்யூவா? எதை சுட்டு வீழ்த்துனீங்க? அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு இந்தியா கேட்டது. இப்ப பாகிஸ்தானே ஒத்துக்கிட்டு இருக்குது, ஆமாங்க நாங்க ரஃபேல சுட்டு வீழ்த்தல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்தியா மீது அணுகுண்டு வீச தயாரா இருந்தீங்களா அப்படின்னு சொல்கின்ற போது, இல்ல இந்தியாவினுடைய ஆயுதங்களை தடுப்பதிலே நாங்க மும்முரமா இருந்துட்டதுனால இந்தியா மீது அணு ஆயுதத்தை போடணும் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு துளியும் வரல அப்படின்னு பாகிஸ்தான்காரங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ரெண்டு பேருக்கு இடையில போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் குறிப்பா டெல்லியில பாகிஸ்தானுடைய தூதரகம் இருக்கிறது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை 24 மணி நேரத்தில் இந்தியா விட்டு வெளியேற இந்தியா உத்தரவிட்டிருக்கிறது. ஏன்னா அவனுடைய அளப்பறையானது தாங்க முடியல. ஒரு வெளிநாட்டு தூதுவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லுதோ அந்த சட்டத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செயல்பட வேண்டும். ஆனா அந்த சட்டத்திட்டத்தை எல்லாம் தாண்டி இவர் அலப்பறை பண்ணதுனால, ஒரு தூதரக அதிகாரியினுடைய தகுதியை மீறி அவர் செயல்பட்டதுனால, எப்பா சாமி இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு இந்தியா அவரை விரட்டி அடிச்சிருக்கிறது. ஸோ மோடி போன்ற ஒரு உறுதியான தலைவரும் வலிமை மிக்க படையும் நவீன ஆயுதங்களும் நம்ம நாட்டை காப்பாத்தி இருக்குது அப்படின்றது மிகையே அல்ல. இப்ப பாகிஸ்தான் வைக்கின்ற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, சிந்து நதி நீரை திறந்து விடுங்க அப்படின்றதுதான். ஏப்பா இந்த செனாப் நதி இருக்குதுல்ல, அந்த நதியில தான் ஏற்கனவே நம்ம தண்ணியை திறந்து விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லும்போது, செனாப் நதியில பெருவெள்ளம் வருது, மழையும் பெய்தது, அதனால தாறுமாறா திறந்து விட்டுட்டோம், அதனால அணைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, ஆத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் சேதமடைந்தது. ஆனா இந்த சிந்து நதி மீது தான் ஏகப்பட்ட அணைகளை பாகிஸ்தான் கட்டியிருக்கிறான். அது பஞ்சாபினுடைய கடைசி சிந்து பகுதி வரைக்கும் போய் சேருது. பாகிஸ்தானுடைய 40% இடங்களுக்கும் அதே மாதிரி 50% மக்களுக்கும் குடிநீர் இந்த சிந்து நதி தான். அதனால இதை திறந்து விடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். இதற்கு இடையில நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எங்க போனாலும் அவங்க நாட்டு அரசியல்வாதிகளை சமாதானப்படுத்தும் விதமாக நான் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சமரசம் பேசினேன், வர்த்தகமே செய்ய மாட்டேன் இந்தியாவுடன் பாகிஸ்தானுடன் அப்படின்னு சொன்னதுனால இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வந்தாங்க அப்படின்னு நேத்து கூட சவுதி அரேபியால அந்நிய முதலீட்டாளர்கள் மத்தியில டொனால்டு ட்ரம்ப் பேசியிருக்கிறாரு. இவர் உலகத்தின் தலைவராக காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம நாட்டை ஒரு புதிய அரசியலை தூண்டி விடுறாரு, எதிர்கட்சிகளுக்கு கண்டென்ட்டை கொடுக்கிறாரு. அதனால டொனால்டு ட்ரம்ப் அவருடைய வார்த்தையானது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தானுக்கு மத்தியில மூன்றாவது நபர் எப்பொழுதுமே சரி அனுமதி கிடையாது. பாகிஸ்தான் உலக நாடுகளை இந்த மூன்றாவது தரப்பாக வந்து மத்தியஸ்தம் செய்வதற்காக அழைக்கலாம். ஆனா இந்தியா ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ளாது. பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீரை பற்றி பேசுவதற்கு முன் வர வேண்டும். இரண்டாவது, தீவிரவாதத்தை அந்த நாட்டிலிருந்து முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் அப்படின்னு வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் இன்னைக்கு தெளிவான விளக்கம் அளித்திருக்கின்றார். நாமளும் அமெரிக்காவும் பேசுனது என்னவோ உண்மைதான். பாகிஸ்தான் மீது தொடுக்கின்ற போரை நிறுத்துங்க அப்படின்னு அமெரிக்கா கேட்டுக்கொண்டது என்பது உண்மைதான். ஆனால் போரை நிறுத்தணுமா இல்ல தொடருமா என்பதை பற்றியெல்லாம் நாம தான் முடிவு பண்ணுவோம். இரண்டாவது, போர் நிறுத்தத்துக்காக வர்த்தகம்தான் தீர்வு, நீங்க போரை நிறுத்தலைன்னா என்னுடைய வர்த்தகத்தை நிறுத்துவேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் எங்கேயும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தெளிவான விளக்கம் அளித்திருக்கிறது. ஆனா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டில் வருகின்ற செய்தியை ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. வெளிநாட்டுக்காரன் எவன் என்ன சொன்னாலும் அதை பிடிச்சிட்டு தான் தொங்குவாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. ரஃபேல் விமானம் வாங்கினதுல ஊழல் நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. அது வெளிநாட்டுக்காரன் தட்டி விட்ட பொய். அதை ராகுல் காந்தியே கோர்ட்டு வரைக்கும் கொண்டு போனாரு. கடைசியில முகத்துல கரியை பூசிக்கிட்டாரு. பிறகு இண்டன்பர்க் அறிக்கை, அதானி நிறுவனம் போலியான பல நிறுவனங்களை உருவாக்கி வெளிநாட்டு முதலீட்டாளர்கிட்ட பணம் வாங்கி அதானி ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொன்ன பிறகு இண்டன்பர்க் அறிக்கையை வச்சு ராகுல் காந்தி அரசியல் பண்ணாரு. பிறகு பிபிசி உடனடியாக இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்தியா என்ன பண்ணிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடிச்சு விட்ட பொய். இப்படி அந்நிய மண்ணிலிருந்து வருகின்ற சோர்ஸை வச்சுக்கிட்டு தான் எப்போதுமே சரி எதிர்கட்சிகள் ஆடுவாங்க. இப்போதும் அப்படித்தான் நம்முடைய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றதுதான் நம்புறாங்களே கண்டி ஒருபோதும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆதம்பூர் விமான நிலையத்தில் கூட போய் பேசினாரு. பாகிஸ்தான்காரன் தான் 10ஆம் தேதி மதியத்தில் போன் பண்ணி நம்முடைய டிஜிஎம்ஓ கிட்ட பேசினாரு.
ஏப்பா இதோட போதும்பா, தீவிரவாதம் எங்க மண்ணிலே இருக்காதுப்பா, உறுதியளிக்கிறோம்பா அப்படின்னு சொன்ன பிறகுதான் நாம போர் நிறுத்தத்துக்கு செய்தோம். ஆனா அந்நிய நாட்டினுடைய தலையிடுதல துளியும் இல்லை. உங்க உழைப்பினாலும் நீங்க தந்த அடியினாலும் பாகிஸ்தான்காரன் மண்டி இட்டதுனாலும் இனிமே போதும். நாம பொதுமக்களை எங்கேயும் தாக்கவே இல்லை. பயங்கரவாதிகளையும் நமக்கு எதிராக எவன் நின்னானோ அவனையும் ஒழிச்சோம். அவனுடைய கதறல் காரணமாகத்தான் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டோம். ஆனால் சர்வதேச நாடுகள் இதை தலையிடலை அப்படின்னு நம்ம நாட்டு பிரதமரே சொல்றாரு. ஆனா யாரும் ஒத்துக்கவே இல்லை. நேற்று ஆதம்பூர்ல கூட அதுதான் பேசினாரு. சரி பார்க்கலாம் நண்பர்களே, பாகிஸ்தான் வேற எந்த இடத்துக்கு வந்து பாடுறா, அந்த இடத்துல நாசம் பண்ணியிருக்குது அப்படின்னு நம்ம மோடி கிட்ட சவால் விட்டாங்கன்னா அங்கேயும் போவாருன்னு தான் நினைக்கிறேன். பாகிஸ்தானுடைய பொய்கள் ஒவ்வொன்றாக சர்வதேச சமூகத்துக்கும் நமக்கும் வெளிப்படுது. இப்படி பாகிஸ்தானுடைய போலி முகங்கள் வெளிப்பட வெளிப்பட இங்க இருக்கக்கூடிய போலி மத சார்பின்மைவாதிகள், அமைதி விரும்பிகள் அத்தனை பேரும் நம்ம மோடியை தான் கடிச்சு கொதறுவாங்க. ஏன்னா அவ்வளோ சேதாரம் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்குது. சும்மா விட்டுருவாங்களா? சரி பார்க்கலாம் பொறுத்திருந்து. நன்றி நண்பர்களே.